ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன், பேக் எல்லாம் மாட்டிட்டு ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி அப்படி கிளம்பிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே போல இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட் போயிட்டு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வாங்கிட்டு வர போகிறோம். என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப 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 முக்கியமான பொருள். அது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து அதை எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு நான் வந்து ஏன் எடுத்துக்கல இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் ஸ்டார்டிங்கில் இருந்த ஸ்டேஜில் இந்த பொருளை வந்து நான் நிறைய டைம் எடுத்திருக்கேன். பட் இந்த டைம் நான் ஏன் எடுத்துக்கல அப்படின்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருந்தது. ஹீட்டாக இருக்க டைமில் இதை எடுத்துக்க வேணாம் அப்படின்றதால தான் அவாய்ட் பண்ணியிருந்தேன். பட் வந்து இப்போ எனக்காக மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்காகவும் வந்து நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதனால பார்க்குற உங்களுக்கு முதல்ல யூஸ் ஆகணும் இல்லையா? இப்போ என என்னுடைய பாடி கண்டிஷனுக்கு வந்து நான் இப்போ இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்றத தாண்டி உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக முக்கியமாக தேவைப்படும். அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே, நெக்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணேன். இப்போ அந்த பொருள் வந்து நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அது என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் சஸ்பென்ஸ் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. அங்கே போயிட்டு நம்ம நேராக பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கதவு லாக் பண்ணிட்டேன் கடைக்கு போகிறதுக்கு தான். என்னன்னா அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள், நான் இது போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், குருவி வந்து கூடு கட்டுது, இது வந்து கலைக்கலாமா வேண்டாமா, நல்லதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்து அதில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் நடக்க போகுது, அதனால தான் வந்து குருவி கூடு கட்டுது, அதை நீங்கள் வந்து கலைக்காதீங்க அப்படின்னு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வருவாங்க பாருங்கள், வெயிட் பண்ணுறாங்க, நான் நின்றுட்டு இருக்கேன்ட்டு. அது வந்து கலைக்காதீங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னீங்க. நான் காலையிலேருந்து நாங்கள் பார்க்குறோங்க, எழுந்ததுலேருந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கட்டிக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து விடாமுயற்சி சொல்லுவாங்களா அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து அது வேலை கரெக்டாக செஞ்சுட்டே இருக்குங்க. நானும் பார்க்குறேன், சரி கொஞ்சம் நேரம் கேப் விடுமான்ட்டு போது வருது போது வருது போது வருது. மார்னிங்லேருந்து இவ்வளோ நேரம் அதை ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கு. இப்போ நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்ட்டு வராமல் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ ஒன்று எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அங்கே இருக்குது, இந்த கொடியில் உட்காந்துட்டு இருக்கு. இப்போ போயிடுச்சு. நான் அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு கண்டிப்பாக. வந்துருச்சு வந்துருச்சு, இருங்க. இங்கே பாருங்கள், அதை உட்காந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்ட்டு வராமல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, வாயில் வச்சுட்டு இருக்காது. எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டுறதுக்கு நான் இருக்கிறதால வர மாட்டேங்குது. சரி நம்ம அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவானே, நம்ம போயிடுவோம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அது வாயில் வச்சுட்டே இருக்கு. நான் இருக்கிறதால அதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஓடிடுச்சு, வரும் திரும்ப. வாங்க போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செக்ஷன் எங்கே இருக்குது அதை தான் தேடி போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செக்ஷன் ஃபுல்லாகவே இங்கே தான் அடுக்கியிருக்கோம். இது எல்லாமே சுண்டல் வகை தான். கீழே பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது பாருங்கள் கொள்ளு. இதை தான் தேடி வந்தோம். இப்போ கொள்ளு வாங்கி தான் நம்ம வந்து இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் சூப்பரான வெயிட் லாஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து இந்த டைம் இருக்க போது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கொள்ளை வந்து ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏதாவது கல் ஏதாவது அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வானலில் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து வறுத்துக்கணும். நல்லா வந்து ட்ரையாக வேறு எதுவுமே இல்லாமல் ட்ரை வானலில் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். அதை எப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். முதல்ல இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வறுத்துக்கலாம் நம்ம கொள்ளை. ஏன்னா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நீங்கள் தீ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காமல் கொஞ்சம் கம்மியாக வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும், அப்புறம் வந்து உள்ள வரைக்கும் வறுபடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. உங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போக்கும். இது அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் இதை. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் ஜார் வந்து நல்லா அரைச்சிட்டேன். இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து இப்போ நான் தண்ணி வந்து கொதிக்க வைக்க போகிறேன். அது எப் எப்படி உங்களுக்கு நான் காமிக்கிறேன்னு பார்க்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொள்ளு வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் போதும். ஏன்னா இது ரொம்ப ஹீட்டு கொள்ளு, அதனால் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போதும். அதை போட்டு நம்ம ஆற்றி அப்படியே குடிக்க வேண்டியதுதான். இதை கொள்ளு சூப்பாகவும் எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் அதை வந்து மிளகுலாம் போட்டுட்டு உப்பு போட்டு நம்ம வந்து சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இல்லை ஜஸ்ட் வந்து நம்ம வார்ம் வாட்டரில் சேர்த்து குடிக்கலாம். ஏன்னா இது நல்லா வறுத்தாச்சு, அதனால ஒன்றும் பண்ணாது. நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில். இப்போ நான் அதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பூன் இல்லை என்கிட்ட, பசங்க எல்லாமே அங்கங்கே ஒன்று ஒன்று போட்டுருவாங்க. அதனால் நான் கொஞ்சம் பெரிய கரண்டியில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட இல்லை, அதை விட கம்மியாக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா ஆற்றிக்கலாம். நீங்கள் நான் ஃப்ளாக்ஸீடு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அதே மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். இதுவும் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா இப்போ நல்லா கொதிக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் திரி திரியாக இருந்தாலும் அந்த கொள்ளு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும் நம்ம மூடி வச்சோம்னா. அதனால் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். ஹாய், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக டூ த்ரீ மினிட்ஸ் வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு நல்லா அந்த கொள்ளு எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் லைட்டாக அரைப்படாமல் அந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்லா வெந்துருச்சு. அந்த சூடு தண்ணியிலேயே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை குடிக்கலாம். மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், தினமும் கிடையாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இப்போ கொள்ளுலாம் குடிக்கிறீங்கன்னா ஒரு பதினோரு மணி டைமில் வந்து மோர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் ஃபுல்லாக மோர் எடுத்துக்கோங்க. வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய ஒரு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கொள்ளு வந்து ரொம்ப ஹீட்டு, அதனால தான். பட் நம்மளுடைய பாடி ஃபேட் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொள்ளு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். அதாவது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. எள்ளு வந்து நிறைய நல்லா வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். நம்ம உடம்பு குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதுதான் யூஸ் ஆகும். இதை ரெகுலராக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இல்லை two day two days once கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்கோ அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பட் இது வந்து அவ்வளோ நல்லது. நீங்கள் சுண்டலாக கூட பண்ணி அவிச்சு கூட எடுத்துக்கலாம். பட் அதெல்லாம் விட பெட்டராக வந்து எம்டி ஸ்டொமக்கில் இதை எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். அதுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நான் இதை குடிக்க போகிறேன். நல்லா தான் இருக்குது, எதுவுமே தெரியல, சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொள்ளு வந்து நான் சூப்பராக குடிச்சு முடிச்சிட்டேன். என்னன்னா வந்து குடிக்கிறதுக்கு வந்து நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி குடிக்க முடியல அப்படின்ற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து டிஃபன் என்ன சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக வந்து நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கீங்க, உங்கள் வீடியோ பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மற்றவங்க வீடியோ மாதிரி இல்லாமல் எங்களுக்கு நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயத்த சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பசங்களை பார்க்கும்போது எங்கள் அக்கா பிள்ளைங்க அப்படி பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்குலாம் ஃபஸ்ட்டு ரொம்ப thank you. ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும் எனக்கு வந்து பேட் கமெண்ட் மாதிரின்னு சொல்ல முடியாது, பட் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ஓவராக வந்து சீன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சீன் போடுறதுக்கு இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள். நான் எப்படி ரொம்ப ஃபேட்டாக இருந்தேன், இப்போ நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன், வெயிட்டாக இருக்கும்போது என்னென்ன வந்து ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுவாங்க, அதனால அதனுடைய கஷ்டம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியாது, சரிங்களா? எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒரு சிலருக்கு சுத்தமாக வெயிட் போடாது, அவங்களுக்குலாம் வந்து தெரியாது ஃபேட்டாக இருக்கிறவங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்றது. நான் வந்து ஃபேட்டாக இருக்கும்போது நிறைய வீடியோஸ் தேடி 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 பார்ப்பேன், எது நமக்கு செட் ஆகும், எது செட் ஆகுமா. அவங்களுடைய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னா <clears throat> ப்ராப்பராக காலையில் இப்படியெல்லாம் சாப்பிடணும், மதியம் இப்படியெல்லாம் சாப்பிடணும், நைட் இப்படிலாம் சாப்பிடணும், இந்த மாதிரிலாம் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டினியூ பண்ண முடியும். அடுத்த நாள் அந்த திங்ஸ் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட பைசா இருக்காது, இல்லை நம்மளால போய் வாங்க முடியாது, இல்லை அதே மாதிரி சாப்பிட முடியாது, சாரி அந்த மாதிரி நம்மளால தொடர்ந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. எடுத்த உடனே வந்து வீடியோஸ்ல காட்டுறது எல்லாத்தையுமே நம்மளால ஃபாலோ பண்ணிட முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் டயட் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் சாப்பிடலாம், இந்த மாதிரி சாப்பிட்டா நமக்கு எப்படி உடம்பு குறையுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நானே வந்து மார்னிங் வந்து வெஜிடபிள் எடுத்துக்கிறதாகட்டும், இல்லை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறதாகட்டும், இல்லையா ஓட்ஸு இந்த மாதிரி வந்து கஞ்சி, இல்லைன்னா ராகி கூழ், நம்மளால டக்குன்னு என்ன செஞ்சு, இல்லை முட்டை ஆம்லேட் மட்டும், இந்த மாதிரி நம்மளால என்ன டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுக்க முடியும். ஆனால் அதில் ப்ரோட்டீன் இருக்கணும், நம்ம சாப்பிட்ற ஒரு விஷயத்துல ப்ரோட்டீன் இருக்கணும், கண்டிப்பாக வந்து ஃபைபர் இருக்கணும், இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். மதியம் ரைஸ் ரைஸ் நம்ம எடுத்துக்கிறோம், முட்டை எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி பொரியல் காய் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். இதுக்கு நடுவில் ஃப்ரூட்ஸோ இல்லை வந்து நம்ம ஏதாவது வெஜிடபிள் கொஞ்சம் நிறைய சாப்பிட்றது, இந்த விஷயம்லாம் வந்து நம்ம ரெகுலராக பார்த்துக்கணுன்றது மட்டும் என் மைண்டில் இருக்கு. பட் எந்த டைம்ல என்ன அப்படின்றத வந்து நான் மாற்றி மாற்றி சாப்பிட்டுப்பேன், சரிங்களா? அதுக்காக வந்து நீங்க ஓவரா சீன் போடுறீங்கன்னு சொல்லும்போது நான் சாப்பிட்டதை தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன், சரிங்களா? ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இதெல்லாம் யூஸ் ஆகும்னு நினைச்சு நான் சொல்றேன். அந்த விஷயம் யூஸா இருந்தா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க, பத்து நாள் ஃபாலோ பண்ணுங்க. வெயிட் குறையலனா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, என்னங்க சிஸ்டர் நீங்க சொல்ற மாதிரி தான் நான் ஃபாலோ பண்றேன், ஆனா எனக்கு வெயிட் குறையவே இல்லைன்ட்டு. ஆனா அந்த மாதிரி யாருமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி நான் சாப்பிட்ற மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெயிட் லாஸ் ஆகும். எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கட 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 கடன்னு குறையும், அவ்வளோ வெயிட் லாஸ் ஆச்சு. எனக்கு வந்து ஒன் இயர்ல பாத்தீங்கன்னா நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேஜ்க்கு மேல நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் ஒன் இயர்ல, சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரூஃபாகவே காமிக்கிறேன், நான் எந்த அளவுக்கு வெயிட்டாக இருந்தேன், எப்படி குறைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ப்ரூஃபாகவே காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நான் மேரேஜ் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோ, மார்னிங் ஃபோட்டோ இது. இப்படி தான் இருந்தேன். இது வந்து நலங்கு வைக்கும்போது பார்த்திங்கன்னா தெரியும்.
மார்னிங் நலங்கு வைக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ரெண்டு பேரும் ஈவனான வெயிட்டு ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ தான் இருந்தோம் நாங்கள். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெயிட் போட ஆரம்பித்தேன். அவருமே வந்து வெயிட் போடாமல் தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவர் வந்து கொஞ்சம் வெயிட் போட ஆரம்பித்தார். இது பார்த்திங்கன்னா பாப்பாங்க காது குத்தும் போது எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கை ஃபேஸ் எல்லாம் அவ்வளோ பெருசு இருக்கும். நான் இன்னும் கேட்டிங்கன்னா தம்ப்நெயிலில் போடுவோம் பாருங்கள், அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபேட்டாக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து ப்ரூஃப்காகன்னு கிடையாது, நான் எப்படி இருந்தேன் இப்படி ஆனேன் அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் என்ன சில பேருக்கு டவுட் வருது இல்லையா, அதனால் நான் இதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வந்து என்ன சொல்கிறது, எல்லாருக்கிட்டேயும் எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டம் இருக்குல்ல, நம்ம ஃபேட்டாக இருக்கிறோம் எப்படா வெயிட் லாஸ் பண்ண போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இதை பார்த்துட்டு நம்மளும் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சில பேருக்கு வந்து தோணுச்சுன்னா அதுவே எனக்கு போதும். மற்றபடி வந்து பேட் கமெண்ட் ஏதாவது க பண்ணுறீங்க, நீங்கள் இப்படி பொய் சொல்கிறீங்க, இல்லை இதை நீங்கள் பண்ணல போகல வரல சீன் போடுறீங்கன்னு என்ன சொன்னாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. என்னை பார்த்து நாலு பேர் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க ஹாப்பியாக இருக்காங்கன்னா எனக்கு அது ஓகே. இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஃபோட்டோஸு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க ஃபோட்டோஸ்லாம். இது வந்து நான் எதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தானா அது அவ்வளோ ஃபேட்டாக இருந்து எப்படி குறைச்சிங்க அப்படின்ற மாதிரிலாம் யாருக்கும் எந்த கொஸ்டின் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸ்ன்றது வந்து சும்மா நடந்துடாது. நிறைய நம்ம வந்து தியாகம் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து நிறைய பிடிச்ச விஷயத்த விடணும், பிடிக்காத விஷயத்த செஞ்சாகணும். அந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் ஜேர்னின்றது இருக்கும். அதில் மா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோடனே வெயிட் லாஸ் வந்து பண்ணிட முடியாது. நிறைய விஷயத்தை வந்து நம்ம தொடர்ந்து வந்து பார்த்து பார்க்கணும், அதை கேட்கணும், அதை நம்ம செஞ்சு பார்க்கணும், அது நமக்கு வந்து சூட் ஆகுதான்னு பார்க்கணும். அந்த மாதிரிலாம் நான் பார்த்து நிறைய வீடியோஸ் பார்த்து நிறைய பேர்கிட்ட தே கேட்டு தெரிஞ்சு இதெல்லாம் சஜஷன் பண்ணி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண மாட்டேன். வாக்கிங் போயிட்டே இருப்பேன், திடீர்னு வாக்கிங் போக மாட்டேன். டயட் மெயின்டைன் பண்ணுவேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா டயட் மெயின்டைன் பண்ண மாட்டேன். இப்படி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு நமக்கு மனசு கஷ்டமாகும், ஒரு மாதிரி ஆகும். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரதுதான்றது நம்ம டயட் அண்ட் எக்ஸசைஸ் வந்து மட்டும்தான் நம்ம கை கொடுக்கும். அதை நம்ம தொடர்ந்து விடாமல் பண்ணணும். ஜஸ்ட் வந்து ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் நம்ம ரிலாக்ஸாக இருந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் எக்ஸசைஸ் வேணால் விடுங்க, ஆனால் வந்து டயட் மட்டும் விட்டுறக்கூடாது. டயட் வந்து கண்டிப்பாக உங்களுடைய டார்கெட் வெயிட் வர வரைக்கும் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் வந்து கொண்டு வந்து தான் ஆகணும். இப்போ எப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பேட் கமெண்ட் பண்ணுற சிஸ்டருக்காக இருக்கட்டும், நான் வந்து நான் என்ன பண்ணி நான் வெயிட் லாஸ் பண்ணேன்றதை நான் ஷேர் பண்ணுறேன். இது தேவையாக இருக்கிறவங்களுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னா அடுத்தவங்களும் ஆமாவா அப்படியா இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைப்பாங்கல்ல. அதுக்காக இப்போ என்னை பார்த்து சில பேருக்கு வெயிட் லாஸ் ஆனால் அது நல்லது தானே. ஏன்னா வெயிட் போட்டால் அது எவ்வளோ ஹெல்த் இஷ்யூ வரும்ன்றது நல்லா தெரியும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சும்மாவே வந்து பிபி சுகரு என்னென்னமோ வருது, இன்னும் கொலஸ்ட்ரால் அப்படின்ட்டு.
அதெல்லாம் இருந்து நம்ம வந்து நம்ம ஹெல்த் விஷயத்தை சரியாக வச்சுக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம முதல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரணும் அப்படின்னா நம்ம உடம்ப நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வீடியோஸ் பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் ரிப்ளை பண்ண போகிறேன். பட் ஆனால் வந்து உங்களுக்கு தேவையில்லைன்றதுக்காக தேவையில்லாத கமெண்ட் வந்து பண்ணிடாதீங்க, சரிங்களா? தேவை இருக்கிறவங்க வீடியோஸ் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னியில் என்னென்ன நான் பண்ணணும் அது எல்லாமே ஒன்று ஒன்றா நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் கேட்டிருக்கீங்க, அதையுமே நான் வந்து உங்களுக்கு போடுறேன். கூடிய சீக்கிரம் வந்து வெயிட் லாஸ் சேலஞ்சும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதை வந்து தொடர்ந்து நம்ம பண்ணலாம். சூப்பராக எல்லாரும் சேர்ந்தே வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகே, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி யாருக்கு தேவைப்படுதோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஓகே, thanks for வாட்சிங். பை.